கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நாணயம்னு ஒன்று இருக்குது. நாணயம் என்ன? நாணயம் என்ன? டக்குன்னு உங்கள் மனசில் என்ன வருதுங்க? காயின். ஆ, உங்களுக்கு பணம். காயின், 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 பணம், நேர்மை, நாணயம், நாக்கு நல்லா இருக்கணும், டேஸ்ட்டு, ஆ காயின், நம்பகத்தன்மை. நாணயம் என்ன? ஒழுக்கம். அதான் நாணயம்னு சொல்லிட்டாரு இங்கே. திரும்ப அதையே சொன்னா எப்படி அது? உங்களுக்கு என்ன தோணுது? நாணயம் என்ன? ஆ, நன்னடத்தை. ஓ, நாணயம்னா உண்மைன்னு அர்த்தம். அவர் ரொம்ப நாணிச்சிட்டேன், நாணயம் தவறாமல் நடந்துப்பார், என்னன்னு அர்த்தம்? சொன்னதை செய்வார். அதுக்கு நேர்மன்னும் சொல்லிக்கலாம். அது என்னன்னு சொல்லிக்கலாம், நேர்மன்னும் சொல்லிக்கலாம், பொறுப்புன்னு சொல்லிக்கலாம். தம்பி சொன்ன மாதிரி, செந்தில் சொன்ன மாதிரி உண்மையாக இருக்குது. என்ன ஏன் சொன்ன? நம்பகத்தன்மையோடு இருக்குது. அது நேர்மையும் உண்மையும் நம்பகத்தன்மையாக இருக்கிறதுனால அன்னைக்கு ராஜா தலையை போட்டு என்ன பண்ணாங்க? அதை நாணயம்னு ஏன் சொன்னாங்க? அது நம்பகத்தன்மை, இதை நான் மாற்றிப்போம், இந்த நாட்டில் எங்கே வேணாலும் செல்லும், என்னுடைய ராஜாங்கத்தில் இது, புழக்கத்தில் இது பணம், இந்த ஒரு நாவே இந்த கால்னாவே இந்த ஒரு தொண்டி காசு, அப்போல்லாம் ஒரு நாள் நாலு நாள் எட்டுனா அப்படி தான் சொன்னாங்க. ரூபா ஒன்று ரெண்டுலாம் வரவே இல்லை. அந்த மாதிரி செய்யப்பட்ட காயினு அது நாணயம்னு ஒரு வார்த்தைக்கு இருந்த பேர் என்ன பண்ணிக்கிறாங்க? நாணயம் என்ன மாற்றிக்கிறாங்க. நாமளும் கூட என்ன பண்ணிக்கிறோம்னா ஒரு நாணயத்தை உருவாக்கிக்கிறோம், தங்க நாணயத்தை. தங்கத்துக்கு வேல்யூ இருக்குது இல்லை? இருக்குது தானே? எப்பவுமே அதோட மதிப்பை இழுக்காது. ஒரு பொறுக்கிய ஒரு பொறம்போக்கு தலையை போட்டால் கூட அது என்ன தான்? தங்கம்தான். தங்கத்தில் ஒரு வேளை திருடு திருடப்பட்டதுன்னு எழுதியிருந்தா கூட வாங்கிப்பானுங்க மார்வாடி.
தங்கத்தில் இந்த சிவயோகி கிட்ட திருடப்பட்டதுன்னு எழுதிக்குதுன்னு வச்சுக்கேன், வாங்கி போகிற வாங்க மாட்டாரா? திருடி வந்தால் கூட தங்கத்தை என்ன பண்ணி போயிரு, ஏன் போட்டு உருக்கிடலாம், திருடப்பட்டதெல்லாம் காணாம போயிடும் அந்த தங்கம். அப்போ அதில் ஒரு நாணயம் என்ன இருக்குதுன்னு கேட்டால் தங்கத்துக்கு ஒரு வேல்யூ இருக்குது. அதனால் ஒரு நாணயம் இருபத்தேழாம் தேதி வரும் தங்கம் வெள்ளியில். இப்போ அதில் ஒரு பிரச்சனை இருக்குது. ஐயா எப்பொருள் யார் யார் போய் கேட்பேனோ அப்பொருள் மெய்ப்பொருள் காணுது, அதில் உங்கள் படத்தை இப்போ இருக்கிற மாதிரி போடுங்கன்ற ஒருத்தர். டெலீட் பண்ணிட்டேன் நல்ல வேளை நான் குரூப்பில் வந்து அது நான் சொல்லணும், நான் மறைச்சிட்டேன் அப்படிலாம் கிடையாது. இது பப்ளிக்காகவே எல்லாருக்கும் சொல்ல வேண்டிய விஷயம். எப்போ என் படம் போட்டாலும் அது என்ன தான் இது மாறும். இப்போ எத்த போட்டு அப்படியே இருக்கும்னு நினைக்கிறீங்க? எப்போ போட்டதில் என்ன தான் மாறும். இது எப்போ எத்தது எப்போ போட்டதுன்னு பேச்சாரு. இது மதிப்பு தரங்க நாணயத்துக்கா தலைக்கா? அது அந்த தங்கத்துக்கு வெள்ளிக்கு அப்படி தானே. வெள்ளி என் தலை போட்டுக்குது, தங்கம் என் தலை போட்டுது, ரெண்டும் ஒரே விலைக்கு விற்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ரெண்டும் ஐயா தலை போட்டுது தானே. அது மஞ்சளாக இருக்குது கொடுன்னு கேட்பீங்க. வெள்ளை வேணா மஞ்சளாக கொடுங்கோ, மூணாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க அங்கே. அப்போ எங்கே வேல்யூ அதுக்கு? தலைக்கா? தங்கத்துக்கு தான். ஒரு போர் வீரனுடைய சிலை, ஒரு ராஜா சிலை மாடி கிட்ட எதுவுமே குத்திங்கன்னா எது காசு அதிகமாக கேட்பாரு? ராஜா ராஜா சிலைக்கா இல்லை போர் வீரன் சிலைக்கா? கிடையாது. எடை போட்டு பார்த்து எந்த சிலை பெருசாகுதுன்னு. ராஜா தலைன்னு சொன்னாலும் தப்பு, போர் வீரன் சொன்னாலும் கதையை கேட்டுக்கிறீங்கன்னு அர்த்தம். கதை கேட்டு கெட்டு போயிட்டீங்கன்னு அர்த்தம். ஏன்னா போர் வீரன் சிலை பெருசாக வந்து ராஜா சிலை சிந்தா வந்து நீங்கள் நினச்சின்னு இருப்பீங்க. அந்த கதை உங்களுக்கு அப்படி சொல்லிட்டு இருப்பான். கதையை பார்த்து அப்படி புரிஞ்சிக்கூடாது. கதையை எப்படி புரிஞ்சிங்கன்னா எடை போட்டு பார்த்து எது எடை அதிகமாகுதோ அதை தான் என்ன பண்ணுவார், வேலை கொடுப்பார். அது ராஜா தலையானா ராஜா சிலையானா இருக்கலாம். அது ஆ இப்போ மேட்ரு பொம்மையில் இல்லை. புரிஞ்சிச்சேன்னா அந்த பொம்மையை பார்த்து என்ன பண்ணுவானா நீங்கள், ஐயா பொம்மையை ஒன்றும் அழகாக போட்டிருக்கலாமே, சைடில் போட்டுக்கிறாங்க, நேரில் போட்டிருக்கலாமே, கண்ணு மட்டும் போட்டுக்கலாமே, காது மட்டும் போட்டுக்கலாமே, மூக்கை மட்டும் போட்டிருக்கலாமே, அவர் பேசும்போது கைங்க கலராக சிறு சிறப்பாக கையை மட்டும் போட்டிருக்கலாமே, பாதத்தை போட்டிருக்கலாமே, வீட்டில் வச்சு கும்பிட்டுக்கலாமே. இப்படிலாம் நீங்கள் கற்பனை பண்ணிக்கூடாது. நாளைக்கு பணத்தை சேர்த்து வைக்கிறதுக்கு ஒரு உத்தி. தங்க நாளைக்கு மதிப்பை இழக்காது. உங்கள் ஆபத்து காலத்தில் அதை என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் வச்சுக்கலாம், விற்றுக்கலாம், மாற்றிக்கலாம். அது ஒரு கரன்சி, வேறு ஒரு மாடலில் இருக்குது காயினு, அதுவும் ஒன்றும் தப்பில்லை. அதுக்காக இருபத்தி ஏழாம் தேதி தங்க நாணயமும் வெள்ளி நாணயமும் வெளியிடப்படுது. பிஸ்கெட்டும் நீங்கள் பாட்டுன்னு காப்பியில் டிப் பண்ணி சாப்பிட முடியுமான்னு கேட்காதீங்க. எதில் டிப் பண்ணாலும் ஒன்றும் ஆகாத மாதிரியான பிஸ்கெட்டு இது. ஆனால் பிஸ்கெட்டு கட்டமாக இருக்கும். இதுலேயே என்னுடைய தலை பொறிக்கப்பட்டிருக்கும். இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் ஆகுது. வேணுன்றவங்க தங்க விலை மாறு மாறுது, மார்க்கு மாறுது, குறைஞ்சிருக்குதுன்னா குத்து என்ன பண்ணிடலாம், நீங்கள் பதிவு பண்ணி வச்சிடலாம். நம்ம தங்க மாளிகை டிஎஸ்டி அவர்கிட்ட தீர்க்கமலைக்கிட்ட என்ன பண்ணிக்கலாம் நீங்கள், அவர் தான் அதை பண்ணி கொடுக்குறாரு. ஸோ தேவைப்படுறவங்க என்ன பண்ணிங்க, நாளைக்கு உதவும். ஓ, அடுத்த வேலை சோத்துக்கேல என்ன ஏன் இது மாதிரிலாம் சார் எல்லாருக்கும் பேச வேண்டியதாக இருக்குது. நீங்கள் ஏன் அதை கேட்டீங்கன்னு கேட்கலாம். நம்ம கேட்டு வச்சுங்க, நாளைக்கு அதனால் கூட பணம் சம்பாதிக்கலாம். ஐயா தலையை பின்னா வாங்கிடணும், வாங்கி வச்சுக்கோ. பணத்தை வாங்கிட்டீங்க, தலையை வாங்கலை. அது என்ன தான் ஆக போகுது? அது உங்களுக்கு பணமாக தான் மாறப்போகுது. பல கோணங்களில் நீங்கள் சிந்திச்சு என்ன பண்ணிக்கலாம், செயல்படலாம். இதில் குண்டுக்கா மண்டக்கெல்லாம் கேள்வி கேட்காதீங்க. ஐயா தாடி இப்போ பெருசாக இருக்குதுங்க, அந்த காயினில் இருக்குது பார்த்தீங்களா, அதில் சின்னதாக இருக்குது. இந்த வாரம் சத்சங்கத்துக்கு நாமம் போட்டுன்னு வந்தீங்கல்ல, காயின்லேயே நாமம் போட்டுருந்தா நல்லா இருந்திருக்கும். ஏன்னா எங்களுக்கு நாமம் போட்டீங்கன்னு நான் தெரிஞ்சுன்னு இருப்பேன்ல. அதெல்லாம் யார் இஷ்டா? நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.